இறங்கு. இந்த மாதிரி கொலகார பாவிகளை ஊர் ஜனங்க மத்தியில நிக்க வச்சே தண்டனை கொடுக்கணும்.
பட்ட பகல்ல பெத்த புள்ள பாத்துக்கிட்டு இருக்கும் போதே வாழைக்குலைய வெட்டுற மாதிரி வெட்டி இருக்கானே, ஆள எப்படி இருக்கான் பாத்தியா? என்னையா அநியாயமா இருக்கு.
Your honour, குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் சின்னத்துரை பட்டப்பகலில் சின்னச்சாமி கவுண்டர் என்பவரை அரிவாளால் வெட்டி கொலை செய்திருக்கிறார். இது வேண்டும். இல்லாவிட்டால் நாட்டில் இத்தகைய நிகழ்ச்சிகள் சர்வசாதாரணமாகிவிடும். இவருக்கு விதிக்கப்படும் தண்டனை மற்றவர்கள் அனைவருக்கும் ஒரு பாடமாக அமைய வேண்டும். எனவே கணம் கோட்டார் அவர்கள் குற்றவாளிக்கு அதிகபட்ச தண்டனை விதிக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன்பா நீ சின்னசாமி கவுண்டர் கொலை செஞ்சது உண்மைதானா?
சத்தியம்ங்க.
ஏன்பா கொலை பண்ண?
அது எங்க குடும்ப விஷயங்க.
சரி சரி, வேற ஏதாவது சொல்ல விரும்புறியா?
ஆமாங்க, எங்க அம்மா எனக்கு பழனியில முடி எடுக்கிறதா வேண்டிக்கிட்டாங்க.
என்ன?
ஐயா, அதுக்கு மட்டும் அனுமதி கொடுக்கணுங்க.
அதுக்கெல்லாம் சட்டத்துல அனுமதி இல்லப்பா.
சரிங்க.
குற்றம் சாட்டப்பட்டுள்ள சின்னதுரைக்கு கருணை காட்ட சட்டம் இடம் தராததால் குற்றவாளியின் வயதையும் குடும்ப சூழ்நிலையும் மனதில் கொண்டு இளம் குற்றவாளிகள் பள்ளியில் பதினான்கு ஆண்டுகள் தண்டனை அனுபவிக்க தீர்ப்பளிக்கிறேன்.
அம்மா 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 அம்மா, பழனிக்கு போய் மொட்டை போட்டுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
பழனிக்குத்தான் நீ போக முடியாது. அந்த பழனி முருகன் இங்க வர்றதுக்கு எந்த சட்டமும் தடை போட முடியாதுடா. முருகா, நீ தகப்பனுக்கே பாடம் சொன்னவன். என் மகன் தகப்பனை கொன்னவனுக்கு பாடம் சொல்லிட்டு நிக்கிறான்ப்பா. இனிமே அவனுக்கு நீதான் பார்த்தோன்னு. இங்க வாப்பா, உக்காரு, இங்க வாயா. முருகா, ஏண்டி அழற? உங்க அண்ணன் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு யார் தலையும் அறுத்துட்டு ஜெயிலுக்கு போகலடி.
அம்மா,
போயிட்டு வாப்பா. என் உசுறு இருக்கிற வரைக்கும் உனக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன். ஒருவேளை உங்க அப்பா தன்னோட என்ன அழுத்துக்கிட்டாருன்னா தங்கச்சியை மட்டும் கைவிட்டுடாதப்பா, காப்பாத்து.
ம், வா.
என்ன காத்தமுத்து, என்னாச்சு?
இன்னும் ஒரு அடி தோண்டினா தண்ணி பீச்சிட்டு வந்துடும்.
சந்தோஷம், எப்படியோ தண்ணி வந்தா சரி. ஆமா, மத்தவங்க எங்க போயிருக்காங்க?
எல்லாரும் சாப்பிட போயிருக்காங்க. ஆனா இதே கிணத்து தண்ணியில கைய கால அலம்பிக்கிட்டு தான் சாப்பிட போகணும்னு வெறியோட வெட்டிட்டு இருக்கேன்.
சரி வேலைய பாரு.
ஐயா,
போன காரியம் என்னாச்சு?
அதை ஏஜமா கேக்குறீங்க? நம்ம காத்தமுத்து கிணறு தோண்டும் போது மண்ணு சரிஞ்சு விழுந்து பாவம் அந்த கிணத்துக்குள்ளேயே சமாதி ஆயிட்டான்.
அடப்பாவமே,
தங்கச்சில மாதிரி அழகா இருப்பா. வாழ வேண்டிய வயசுல கட்டின புருஷனை காவு கொடுத்துட்டு அவ கதறன கதறல பார்த்தா கல் நெஞ்சு கூட கரைஞ்சிடுங்க.
இனி அவ கதி என்னடா?
ஆறுதல் சொல்லி உதவி செய்ய ஐயா வர தகவலையும் சொல்லிட்டு வந்தோம். கொஞ்சம் பணம் கொடுத்தா நிலபலம் வாங்கிட்டு பொழைச்சுக்கிறதா சொல்லிட்டா.
புரிஞ்சுக்கிட்டாளா?
வெள்ளச்சிலைய விடிஞ்சதுக்கு அப்புறம் கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டா. விளங்காமலே சொல்லுவா.
ஆக காத்தமுத்து கிணறு சரிஞ்சு செத்துட்டான்னு ஊரை நம்ப வச்சிட்டீங்க. ம்
நம்பித்தானுங்களே ஆகணும். இல்லன்னா காத்தமுத்து கதியா அவங்களுக்கும்.
ம்
ஐயா,
நாகசாமியா, வாய்யா வா. பச்சை புறாவை பத்தி இப்பத்தான் நினைச்சேன், நீயே வந்துட்ட. ஆமா, வேட்டை எப்படி இருந்தது?
ரெண்டு தாங்க கிடைச்சது. உங்களுக்காக கஷ்டப்பட்டு பிடிச்சு கொண்டாந்த.
டேய் பாண்டியா,
ஐயா.
வழக்கம் போல இத சூப்பு வச்சிரு.
சரிங்க.
வரட்டுமா?
சரிங்க.
ஏண்டா பச்சை புறான ஐயா இவ்வளவு பிரியமா சாப்பிடுறாரே, என்ன விஷயம்?
அடையா, கட்டு கட்டா முருங்கக்காய் சாப்பிட்டாலும் பச்சை புறா கால் தூசிக்காகாது. தெரிஞ்சுக்கிட்டியா?
தெரியலையே.
இடிச்ச புளி. நீ அவசரமா பிறந்தவனாச்சே.
அடி பாவி, உன் புருஷனை எரிச்ச இடத்துல இன்னும் கூட சூடு ஆறல. என்னடி இது அலங்காரம்? யாராவது பார்த்தா காரி துப்புவாங்க.
என் புருஷனை எரிச்ச இடத்துல இன்னும் சூடு கூட ஆறலன்னு சொன்னியே, அதுக்குள்ள என்ன அனுபவிக்க ஒருத்தன் தூது விட்டுருக்கான்னா அவ எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருக்கணும்.
யாரடி அவன்?
பெரிய பண்ண. எனக்கு ஏதாவது ஆனா என் குழந்தைய மட்டும் ஆளாக்கி விட்டுடு. அந்த பெரிய பண்ணைக்கு இன்னைக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். எடுத்துட்டு போ, போ எடுத்துக்கிட்டு.
ஐயா அண்ணே, அந்த அம்மாசி பையன் நம்மளுக்கு எதிராக காரியம் பண்றான்னு தகவல் வந்திருக்கு. கையோட கூட்டிட்டு வந்திருக்கோம். என்ன ஏதுன்னு விசாரிக்க.
எசமா கும்பிடுறேனுங்க.
பாப்பா, எங்க உன்னை ஆளையே காணும்?
அறுவடை சமயமாச்சுங்களே, வேலை சரியா இருந்தது. வயலுக்கு போற வழியில.
என்ன பேச்சு நின்னு போச்சு? அம்மாசே, நல்ல பாம்ப சாமியா நினைக்கிறவங்களுக்கு அது பல்லுல இருக்கிற விஷத்தை பத்தி பயமே இல்லை. அதை யமனா நினைக்கிறவங்களுக்கு தான் கண்டதும் கை கால் உதறும், கதிகலங்கி போகும். ஒரு வகையில பார்த்தா நானும் நல்ல பாம்பு மாதிரி தான். என்ன சொல்ற?
எசமா, நாங்க உங்களை தெய்வமா தான் நினைக்கிறோம்.
அந்த தெய்வத்தை பத்தி நீயே அவதூறு கிளப்பலாமா?
யாரோ வேண்டாதவங்க கிளப்பி விட்ட பொருள் இங்க இது. உங்களை பத்தி நான் அப்படி பேசியிருந்தா என் குடும்பமே உருப்படாதுங்க.
இந்த இடுப்பு துண்டை போட்டு தாண்ட முடியுமா?
தாண்டனுங்க.
என்ன முடிச்சு?
இது இது ஆலத்தம்மன் கோயில் பிரசாதமுங்க.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஐயா சமூகத்துக்கு குமாரபுரம் பண்ணையார் சட்டத்துக்கு விரோதமாக பல காரியங்களை செய்து வருகிறார். ஐயா அவர்கள் தக்க நடவடிக்கை எடுத்து மேற்படி நபரை கைது செய்தால் நான் சாட்சியாக இருந்து அவர் செய்த குற்றங்களை நிரூபிக்க தயாராக இருக்கிறேன். இப்படிக்கு உள்ளூர் வாசி. இத பட்டாமணியத்துக்கிட்ட எழுதி வாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய்கிட்டு இருக்கு, அப்படித்தானே? எழுதின மசி காயறதுக்குள்ள பட்டாமணியமே தகவல் கொடுத்துட்டான்டா.
எசமா, இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிருக்க எசமா.
உனக்கு மன்னிப்பே கிடையாது, மரணம் தான் தண்டனை. <laughs> அவங்க அவங்க முடிவை அவங்க தான் தேடிக்கணும், அதுதான் என் கொள்கை. இத பாரு, கயிறு, கத்தி, விஷம், இது மூணுல ஏதாவது உன்னை தேர்ந்தெடுத்து அது மூலமா உன் உயிரை போக்கிக்கலாம். ஆலோசனை கித்தார தப்பட்ட சங்கு பச்சை ஓலைக்கெல்லாம் சொல்லிடு.
ஐயா சரிங்க.
அவசரம்.
நான் இப்பவே போய் தண்டோரா போட்டு அமாசியோட சாவை பத்தி சொல்லிடுறேன்.
நாளை காலையில பத்து மணிக்கு சாக போறான். ராத்திரி பத்து மணிக்கு தண்டோரா போட்டா ஊர் சந்தேகப்படாது.
இந்த ஊர்ல பெரும்பாலும் இயற்கையா சாகுறதுன்னு எல்லாருக்கும் தெரியுமுங்க.
கேட்டியா அம்மாசி? நாளைக்கு ராவு காலம் முடிஞ்சதும் உன் சிதைக்கு நான் தீ வச்சிடறேன்.
டேய், நான் சாகத்தான் போறேன். ஆனா கண்டிப்பா உனக்கு முடிவு கட்ட எவனாவது வராம இருக்க மாட்டான். இதை நீ ஞாபகத்துல வச்சுக்கோ.